ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொதுவாகவே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ விஷயத்தை தியாகம் பண்ணுறான். அதே மாதிரி தான் உயிரினங்களும் தியாகம் பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? முதலாவதுல இருக்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சால்மன் மீன். இந்த சால்மன் மீன் குட்டியாக பிறந்து தன்னுடைய இனப்பெருக்க காலத்தை கடலில் கழிக்கும். மறுபடியும் தான் எங்கே பிறந்துச்சோ அங்கேயே வந்து முட்டைகளை இட்டு கொஞ்சம் பொரிச்சு அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை அது தியாகம் பண்ணும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஆக்டோபஸ். இந்த ஆக்டோபஸ் ஒரு முறை மட்டும்தான் இனப்பெருக்கம் பண்ணும். ஒரு தடவை இனப்பெருக்கம் பண்ணால் கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது குட்டிகளுக்கு மேலே அது பாதுகாத்து வைக்கும். இந்த பாதுகாக்கிற சமயத்தில் இனி போய் வேட்டையாடாது. தன்னுடைய குட்டிகளை பராமரிக்கிறதுல ரொம்ப தீவிரமாக கவனம் செலுத்தும். தன்னுடைய குட்டிகளுக்கு ஆக்சிஜன் போகிறதுக்காக அது தன்னுடைய கைகள் மூலியமாக அசைவுகளை வச்சு அந்த குட்டிகளுக்கு ஆக்சிஜன் செலுத்திக்கிட்டே இருக்கும். குட்டி பிறந்ததுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை இது தியாகம் பண்ணிடும். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா சென்டிபேட் பூரான். இது எல்லா பூரான்களும் இது வாழ்க்கையை தியாகம் பண்ணாது. சில பூரான்கள் தியாகம் பண்ணும். தன்னுடைய குட்டிகளுக்கு உணவு மற்றும் தன்னுடைய குட்டிகளுக்கு தேவையான சத்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பூரான்கள் என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய உடலை கொடுத்து அந்த பூரான் குட்டிகளுக்கு சாப்பிட உணவாக கொடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளும். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த உயிரினங்களோட தியாகம் பற்றி தெரியும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். Until see you, bye.